நடிகர் ச நடிகர் அண்ட் இயக்குனர் சங்கத்தின் தலைவர் அவர்களே, செயலாளர் அவர்களே, பொருளாளர் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் தலைவர் எக்ஸ் தலைவர் பெப்சி விஜயன் அவர்களே, மாஸ்டர் அவர்களே, அப்புறம் தியாகராஜ மாஸ்டர் அவர்களே, பாண்டியன் ஆசான் அவர்களே, சு சதீஷ் நண்பர் அவர்களே, அனைவரும் வருகை தந்ததுக்கு அன்பான தலைவர் ஃபஸ்ட் சொல்லிட்டேன் ஐயா, thanks sir, எல்லாமே சொல்லிட்டேன். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். சிலம்பம் இன்று சிலம்பம் ஃபஸ்ட் லுக் போஸ்ட்டு இவங்க பெரியவங்க கையில் வந்து வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு இன்றைக்கி நடந்திருக்கு. என்ன விஷயம்னா, என்னுடைய கனவு சிலம்பம் எப்படின்னா, பாண்டியன் ஆசான் நான் ஏற்கனவே ஸ்டூடெண்ட்ஸு, அப்புறமா ஸ்டண்ட்டு நடிகராகி ஸ்டண்ட்டு இயக்குனராகி இன்றைக்கி ஸ்டண்ட்டு இன்றைக்கி திரைப்படம் எடுக்கிற அளவுக்கு இந்த படத்தில் இயக்குனராகவும் தயாரிப்பாளரும் பண்ணியிருக்கேன். காரணம் என்னென்னா, மாஸ்டர் அந்த வழி நடத்துனது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னடானா, இது ஹீரோ பண்ணியிருக்கிறோம், இவரும் ஹரிஷும் வில்லனாக பண்ணியிருக்கிறோம். ரெண்டு பேருமே பாண்டி மாஸ்டர் ஸ்டூடெண்ட்ஸ் தான். பல ஆண்டுகள், அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு வருஷம் பயிற்சி எடுத்திருக்காங்க. மலேசியா அளவில் கோல்டு மெடலாம் அடிச்சிருக்காங்க. இந்த அளவுக்கு வந்து சிலம்பத்துக்கு மெயினாக சிலம்பத்தை மேலே ஈடுபாடு எப்படின்னா, சிலம்பத்துடைய நிறை குறைகள்லாம் இருக்குது. இந்த படத்துடைய விஷயம் என்னென்னா, பணபலம், படைபலம், அதிகார பலம் அனைத்தும் ஒரு இல்லாதப்பட்ட ஒரு பொண்ணு இந்த திறமையால் உடச்சி எறிஞ்சிருக்கும். உடச்சின்னா அந்த சிலம்ப கலை மூலியமாக அந்த மாஸ்டர் வந்து சிலம்பத்துக்காகவே ஒரு காதல் கூட ஒதுக்கி, காதல் பெருசு இல்லை க அப்படின்ற அளவுக்கு சிலம்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருப்பார். அது போல் ஒரு க கதையை நாங்கள் பண்ணியிருக்கோம். சிலம்ப மாணவர்களை இப்போது சிலம்ப போட்டி வந்து பார்த்திங்கன்னா, சிலம்ப மாணவர்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறாங்க, அதில் என்னென்ன இடர்பாடுகள் வந்து அதை போட்டி நடத்துகிறவங்களுக்கு என்னென்ன நடத்துகிறாங்க, இதனால் பாதிக்கப்படுறது வந்து பேரண்ட்ஸு அந்த மாஸ்டருங்கெல்லாம் வந்து ஒரு உருவாக்கின மாஸ்டர்லாம் வருத்தப்படுறதும் இந்த படத்தில் பயங்கரமாக, அதாவது பெருசாக காட்டியிருக்கோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு இல்லாதப்பட்ட பொண்ணு, ஒரு கம் அப்படின்ற க பொண்ணு வந்து ஒரு உலக அளவில் வந்திருப்பாங்க. இது வந்து கதையை நாங்கள் பண்ணியிருக்கோம். மேலும் இந்த இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் பண்ணியிருக்கோம் காரணம் என்னென்னா, இந்த சிலம்ப கலையை வந்து மக்களாண்ட சேர்க்கணும், குறைபாடுகளை சேர்க்கணும். ஒரு இல்லாதப்பட்ட புண்ணுன்றது பிரச்சனை இல்லை, திறமை தான் முக்கியன்றது தான் இந்த கதையுடைய நோக்கம். அதுக்காகவே நாங்கள் இந்த படத்தை பண்ணியிருக்கோம். அனைவரும் வந்து இந்த படத்தை பார்க்கணும். நீங்கள் பத்திரிகை நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நீங்களும் சப்போர்ட் பண்ணணும். மேலும் இங்கேருந்து வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை மென்மேலும் வளர அனைவரும் பார்த்து ரசிக்கும்படியும் பாராட்டும்படியும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ப்ரொடியூசர் அண்ட் டேரக்டருக்கு வந்து ரொம்ப thanks. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்க எல்லா மாஸ்டருக்கும் வந்து ரொம்ப thanks. இந்த படத்தில் வந்து ஒரு ஹீரோ கேரக்டர் ரோல் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு இது. இது வந்து இந்த படத்தில் ஃபுல்லாக சாரி ஒன் செகண்ட் போடலாமா? ஓகே. இதில் வந்து நான் சிலம்பம் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் இயர்ஸாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் பாண்டி மாஸ்டர் கிட்ட. அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது இந்த மூவியில் பண்ணுறதுக்கு. ஓகே, போதும், இன்னும் போதும்.
பேசு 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 பேசு.
சரி,
கரெக்டாக தான் பேசுகிறேன், ஸ்டண்ட் பண்ணாவே பேசு.
ஓகே,
எல்லாருமே இந்த படத்தை வந்து நான் கஷ்டப்பட்டு பண்ணிட்டேன். நீங்களும் இந்த படத்தை வந்து என்ன பார்த்து ரசிக்கணும்.
ம்
அதை வந்து
இந்த படத்தை வந்து ரொம்ப எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் முடிஞ்ச வரையும்.
Thank you.
Thank you.
இயக்குனர் சொன்னார். அது இல்லாமல் ஹீரோ பேசினாங்க. இது முழுக்க முழுக்க வந்து சிலம்பம் பேஸ் பண்ணி பண்ண ஒரு படம், சரிங்களா? அந்த படம் எப்படி ஒரு ஒரு எதுவுமே தெரியாத ஒரு ஒரு பொண்ணு, எதுவுமே பேக்ரவுண்டே இல்லாத ஒ- ஒரு பொண்ணு வந்து எப்படி இந்த சிலம்பமில் சாதிக்கிறாங்க அப்படின்றத பேஸ் பண்ணி தான் இந்த கதை இருக்கும். நான் ஒரு ரெண்டு மூணு சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் பார்த்தேன். நல்லா அஹ், ஒரு நல்ல அனுபவமுள்ள ஒரு இயக்குனர்லாம் எப்படி ஒரு இது பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காரு இயக்குனர். அதுவும் இல்லாமல் இது எங்கள் யூனியனுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா ஆஹ், அவர் வந்து சொன்னார், ஸ்டண்ட்டு ஆர்டிஸ்டாக சேர்ந்து சண்டை கலைஞராக சேர்ந்து சண்டை இயக்குனராக மாறி இன்றைக்கி ஒரு தயாரிப்பாளராகவும் ஒரு இயக்குனராகவும் ஆனதில் எங்கள் யூனியன் ரொம்ப பெருமைப்படுறோம் நாங்கள். அதுவும் அவரோட அந்த முதல் ஃபஸ்ட் லுக்கு வந்து எங்கள் யூனியனில் ரிலீஸ் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதே மாதிரி இங்கே படக்குழுவில் அதான் இயக்குனர் இது ஹீரோவாக இருக்கிற தம்பிக்கும் ஹரிஷ், இவர் வந்து ஆக்சுவலாக ஸ்டண்ட் மெம்பர் தான். இப்போது வில்லனாக இந்த படத்தில் அறிமுக அறிமுகமாகறாரு. அவருக்கும் என்னோடய வாழ்த்துக்களை சொ தெரிவித்துக்கொண்டு படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அனைவரும் தேட்டரில் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்டண்ட் யூனியனுடைய ஒரு முதுகெலும்பாக இருக்கிற பெப்சி விஜயன் மாஸ்டர் அவர்கள், உங்களுக்கு தெரியும். பெப்சி விஜயன் மாஸ்டர் அவர்கள் ஒரு லெஜண்ட்டுன்னு சொல்லலாம். பல்வேறு திரைப்படங்கள், அதாவது தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, பல்வேறு மொழிகள், ஒரியா உள்பட ஆங்கில படத்துக்கும் திரைப்பட சண்டை காட்சிகளை வடிவமைத்தவர். அவரும் இந்த படத்துக்காக இங்கே வந்து இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இந்த ஃபர்ஸ்ட் லுக் வெளியிட்டிருக்காரு. மேலும் எங்களுடைய ஸ்டண்டினுடைய தலைவர், ஒரு இளைய தலைமுறைக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிற தம்பி அசோக்குமார் அவர்கள், எங்கள் ஸ்டண்ட் யூனியன் தலைவர், அவரும் இதுக்கு வந்து ஒத்துழைப்பு தந்து இங்கே வந்திருக்கிறார். மற்றும் எங்களுடைய மூத்த ஸ்டண்ட் நடிகர் அப்படின்னு சொன்னால் அண்ணன் சுகுமார் அண்ணன் அவர்கள். அவர் வந்து ஒரு மூத்த நிர்வாகி, பெப்சி விஜயன் மாஸ்டரோட நிறைய இந்த நிர்வாகத்தில் பயணம் செஞ்சவர். இந்த யூனியனுடைய நல்லதுக்கும் இந்த யூனியனுடைய வளர்ச்சிக்கும் பாடுபடுற ஒரு செயலாளராக இன்றைக்கி இருக்கிறாரு. அவருடைய வழிநடத்தல் பேரிலும் இந்த நிகழ்ச்சி வந்து இங்கே சிறப்பாக நடக்குது. மற்றும் இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கிற தம்பி அஜித், ஹரிஷ் மற்றும் இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் நம்முடைய தம்பின்னு சொல்லிக்கலாம் பொன்னேரி ஜோதி அவர்கள், ஒரு ஸ்டண்ட் கலையை கற்றுக்கிட்டு முறையாக இங்கே சேர்ந்து ஒரு திரைப்பட ஸ்டண்ட் நடிகராக இருந்து திரைப்பட ஸ்டண்ட் மாஸ்டராக உருவெடுத்து ஒரு மிகப்பெரிய விபத்தில் அவர் வந்து காயப்பட்டு ஒரு மூன்று மாத காலம் சுயநலம் இல்லாமல் இருந்து மறு மறுபடியும் ஒரு மறுஜென்மம் எடுத்து அவர் வந்து தன்னை நிலைப்படுத்தி கொண்டு ஒரு ஸ்டண்ட்டு கலைஞனால் ஒரு விஷயம் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக சிலம்பம்ன்ற ஒரு திரைப்படத்தை இங்கே உருவாக்கியிருக்கார். அந்த சிலம்பம் திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட் இங்கே வெளியிடுறதுல ஒட்டுமொத்த எங்கள் ஸ்டண்ட் யூனியன் பெருமைப்படுது, ஸ்டண்ட் யூனியன் உறுப்பினர்களும் பெருமைப்படுறோம். காரணம் என்னென்னா, ஸ்டண்ட் நடிகர்கள் நினச்சா எதையும் சாதிக்க முடியும். அவங்க எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டியாகவும் பாலமாகவும் எல்லாருக்குமே வந்து ஒரு பாதுகாப்பாக இருக்கிறவங்க இந்த ஸ்டண்ட் கலைஞர்கள் தான். நான் ஸ்டண்ட் மாஸ்டரையும் ஸ்டண்ட்டு ஒரு நடிகர்களையும் சேர்த்து ஸ்டண்ட்டு கலைஞர்கள்னு சொல்கிறேன். இவங்க தான் இன்றைக்கி சினிமாவில் அது இயக்குநர்களாக இருந்தாலும் தயாரிப்பாளராக இருந்தாலும் நடிகர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு அரணாக இருந்திருக்காங்க. காரணம் என்னென்னா, இந்த ஸ்டண்ட் நடிகர்கள் வந்து தன் உயிரை பணைய வச்சு செய்கிற இந்த தொழிலை அடுத்தவங்க உயிரை பற்றி மதிக்கக்கூடியவங்க இவங்க தான். இன்றைக்கி இந்த இருபத்தி மூணு சங்கங்கள் ஸ்டண்ட் யூனியனில் ஒரு ஃபெடரேஷனில் இருக்குது அப்படின்னா, தென்னிந்திய தொழில் திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தில் இருக்குது அப்படின்னா, இதுக்கெல்லாம் முன்னோடியும் வழிகாட்டியும் இருக்கிற எங்கள் ஸ்டண்ட் யூனியனில் முன்னோர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய முன்னோர்கள் அப்படின்னு சொல்ல போனால் நிறைய ஸ்டண்ட் சோம் ஐயாவிலேருந்து, பலராமன் ஐயாவிலேருந்து, ஆர் என் நம்பியார் ஐயாவிலேருந்து, N K Saminathan N K Saminathan master தான் நம்ம பெப்சி விஜயன் மாஸ்டரோட தந்தையார் ஆவார். ஏன் அவரெல்லாம் குறிப்பிட்டு சொல்கிறோம்னா, இந்த யூனியன் வளர்கிறதுக்கு காரணமாக இருந்தவங்களில் இந்த வடபழனியிலே வந்து பல்வேறு கத்தி சண்டை கற்றுக் கொடுத்து யூனியனில் மெம்பர் ஆக்கி இந்த யூனியன் வளர்த்தெடுத்தவங்க. இதில் பார்த்தீங்கன்னா தியாகராஜன் மாஸ்டருடைய குருநாதன் சொல்லக்கூடிய அவர் பேர் புருஷோத்தமன் புலிகேசி அப்படின்னு கூப்பிடுறவர். அவருடைய இறப்புக்கு பின்னால் தான் ஸ்டண்ட் யூனியன் ஆரம்பிச்சது. இன்றைக்கி அறுபது ஆண்டு காலத்தை நெருங்கிட்டோம். இன்றைக்கி அறுபதாம் ஆண்டில் அடியெடுத்து வச்சிருக்கிறோம். இந்த அறுபதாம் ஆண்டில் ஒரு சிறப்பான ஒரு இந்த பொங்கல் திருநாளில் நாம் முன்னெடுத்திருக்கிற இந்த சிலம்ப திரைப்பட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் விழாக்காக மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த எங்கள் ஸ்டண்ட்டினுடைய அனைத்து உறுப்பினர்களுக்கான ஒரு விழாவாக பார்க்குறேன். இந்த திரைப்படத்தோட கண்டென்ட் என்ன அப்படின்னு நம்முடைய இயக்குனரும் ஸ்டண்ட் நடிகர் ஸ்டண்ட் மாஸ்டருமான ஜோதி சொல்லியிருந்தார்.
உங்களுடைய மாணவர்.
என்னுடைய மாணவர் என்கிட்ட ப மூன்று பேர் என்கிட்ட பயிற்சி பெற்றவங்க தான் இந்த இரண்டு நடிகர்களும் இயக்குனரும். இது என்ன ஒரு விசேஷம்னா, சிலம்பம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். சிலம்பம் நம்முடைய பாரம்பரிய தற்காப்பு கலையாக இருந்து சிலம்பம் விளையாட்டாக மாறி நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சிலம்பம் விளையாட்டாக மாறுறதுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் விதை போட்டார். டேவிட் மேனுவல்ராஜ் ஐயான்னு ஒருத்தர் நந்தனம் ஒய்எம்சிஏ பிசிக்கல் எஜுகேஷன் காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்தவர். சிலம்ப விளையாட்டை வடிவமைச்சர் அவர் தான். புரட்சித் தலைவர்கிட்ட உலகத்தமிழ் மாநாட்டில் ஒரு புத்தகத்தை கொடுத்து, சிலம்பம் அண்ட் பென்சிங்கிற புத்தகத்தை கொடுத்து, இந்த புத்தகத்தை படிங்கன்னு சொன்னதுக்கப்புறம் புரட்சித் தலைவர் வரவழைச்சி, நீங்கள் ஏன் சிலம்பத்துக்கு சங்கம் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகம்னு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. இந்த தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகம் தொடர்ச்சியாக நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் இன்றைக்கி பயணம் பண்ணியிருக்கு. ஆனால் எனக்கு சிலம்பம் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியை கண்டிருக்கு. இந்த சிலம்ப வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரமாதமாக இருந்தாலும் சிலம்ப விளையாட்டுப் போட்டிகள் தரமாகவும் நியாயமாகவும் நடக்கிறதில்ல அப்படின்றது தான் இந்த படத்தோட கண்டென்ட்.
இந்த விழா எங்கே நடக்குதுன்னா எங்கள் யூனியனில் நடக்குது. இது ரொம்ப ஒரு பெருமையான விஷயம். இதற்கு உறுதுணையாக இருந்த தலைவர் செயலாளருக்கு என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்கிறேன். அதே போல் முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும், முயலாமை வெல்லவே வெல்லாது.
முயலாமை இல்லாமல் இந்த சங்கத்துக்குள்ளே யாருமே கால் எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா கற்றுக்கிட்டாதான் பரிபூரணமாக வந்து எல்லா தொழிலையும் கற்றுக்கிட்டாதான் இந்த சங்கத்துக்குள்ளே வர முடியும். அதான் முயலாமை அப்படிங்கிறது வந்து இல்லாமல் முயற்சி, முயற்சி தான் திருவினையாக்கும், முயற்சி தான் எல்லாத்தையும் செய்யும். அதை விட்டுட்டு போனால் இப்போது இங்கே பாண்டியன் மாஸ்டர் என்று சொல்லுவாங்க, ஆசான் என்று தான் அவருக்கு பொருந்தும். அவர் ஒரு சிலம்ப சிற்பி, சிலம்பத்தின் சிற்பி என்றே சொல்லலாம் அவரை. அவர் அற்ப அற்புதமாக அந்த சிலம்பத்தை எத்தனை நடிகர்களை உருவாக்கி இருக்கிறார் என்பது இந்த நாடறியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய பெரிய நடிகர்கள் அத்தனை பேரும் அவர் சிஷ்யர்கள் தான். அவர் அடக்கமாக சொல்ல மாட்டார். ஒரு சாதாரண ஒரு பெண்ணு கம்பு சுற்றுறதை பார்த்து உலகமே வியந்தது. அதற்கப்புறம் அவங்க தன்ஷிகான்னு நினைக்கிறேன் அவங்க பேர், அவங்க பெரிய ஹீரோயின் ஆனாங்க. ஸோ இது சிலம்பம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்க, அது புரட்சி தலைவர் அதை தான் அது மேலே ஒரு பாசமும் அது இல்லாமல் இருக்கவே இருக்காது. அவர் மே எப்போ பார்த்தாலும் தினசரி அந்த சிலம்பம் சுற்றாமல் அவர் கர்லாக்கட்டை கூட சிலம்பம் மாதிரி சுற்றுவார். அப்படி ஒரு தொழில் வித்வான் அவர். அப்போ ரெண்டே ரெண்டு மாஸ்டர், ஒன்று ஸ்டண்ட் சோமு, இன்னொன்று ஏஎஸ் சுவாமிநாதன் எங்கள் அப்பா. இவங்க ரெண்டு பேர் தான். அப்போ எங்கள் அப்பாவை அழைத்து எம்ஜிஆர் திடல்னு இங்கே முன்னாடி இருக்கும், அது இப்போ எம்ஜிஆர் ஸ்கூல் ஆகிடுச்சு. அந்த திடலில் தான் முத முதல்ல எல்லாரையும் அழைத்து அதை வந்து கற்றுக் கொடுங்க அப்படின்னு கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சது. அதில் தான் அத்தனை பேரும் எல்லா ஸ்டண்ட்டு ஆட்களும் கற்றுக்கிட்டு இந்த யூனியன் இவ்வளோ பெருசாக இருக்குன்றதுக்கே அந்த சிலம்பம் தான் தூக்கி நிறுத்துச்சு. அப்படி குத்தி தூக்கி நிறுத்துது பார்த்தீங்களா, அது வந்து சிலம்பம் தான். அது சிலம்பம் தான் இந்த சங்கத்தை உருவாக்கியதுன்னு கூட சொல்லலாம். அப்படி உருவாக்கி வந்த அந்த சிலம்ப சிற்பிகள் இருக்கக்கூடிய ஒரு இது. இப்போ எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா சிலம்ப எல்லா படத்துலையும் சிலம்ப சண்டை இருக்கும். அவர் வந்து விஜயபுரி வீரன் ஒரு படம், அதில் வெறும் ஈட்டியில் தான் இருக்கணும், ஃபோக்குலர் படம், ஈட்டி தான். அந்த ஈட்டியை கத்தியில் வெட்டி எல்லாம் வெட்டிவிட்டு கடைசி தலையெல்லாம் போன பேர் வெறும் கம்பாக்கி கம்பு சுற்றிடுவார். அவர் குடியிருந்த கோயில், கண்ணன் காதலன், புதிய பூமி, இதே விட நிறைய படங்கள் எம்ஜிஆர் படங்கள் அத்தனை படங்களும் அவர் செய்திருக்கிறார். வல்லுநர். இப்படி எல்லா வல்லுநர்களும் சேர்ந்து சேர்ந்து கட்டிய இந்த கோயில் இதுதான் எங்கள் யூனியன். இந்த கோயிலுக்குள் இந்த ஃபங்க்ஷன் நடப்பது மிக சிறப்பு. இதில் எங்கள் தம்பி ஜோதி ஜோதி இப்போது வந்து இங்கே ஒரு இயக்குனராக பரிமாணம் எடுத்திருக்கிறார். அவருக்கு முதலில் என் வாழ்த்துக்கள். அந்த பரிமாணத்தின் விஸ்வரூப வெற்றியாக அமைய வேண்டும் என்பது என்னுடைய வாழ்த்துக்கள். அதுக்கடுத்து அஜித் தம்பி, அதுக்கடுத்து ஹரிஷ் வில்லனாக நடித்திருக்கிறார். பொடி இப்படி இருக்காருன்னு நினைக்காதீங்க, சுறுசுறுப்பானவன் வச்சு செஞ்சிருவான், அப்படி ஒரு கேரக்டரு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. சாய் தீனா அவர்கள் வில்லனாக நடிச்சிருக்கார். அவர் மகள் கூட பெரிய நடிகராக நடிச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய கரு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு இந்த கண்ணீரை விழுங்கியவர்கள் அப்படி தான் எனக்கு தோணுது. நான் அந்த ட்ரெய்லரை பார்த்தேன், கண்ணீரை விழுங்கியவர்கள், அந் அந்த கலைக்கு உண்டான அந்த போஷர், அந்த எக்ஸ்போஷர் கிடைக்கலையேன்னு ஒரு தகப்ப ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு தவிப்பு, அந்த தவிப்புக்கு தன் ம மக்களை எப்படி கொண்டு வந்து சேர்க்கிறான், இல் இயலாமை, இயலாமையிலிருந்து எப்படி தூக்கி கொண்டு வருகிறார்கள், அவர்களுக்கு நடக்கின்ற போராட்டம். இந்த போராட்டத்திற்கு நேச்சுரலாக எல்லா வகையிலையும் வரும். சிலம்பாட்டத்தில் அலங்கார பாடம் மட்டுமே வருவதில்லை, நிறைய இருக்குது. அப்படி நெத்தி போட்டு வைக்கிறானா இன்னொன்று வைக்கிறானா தெரியல, அடி நகரவே நகராமல். இப்போ அவர் சொல் சொன்னார் இல்லைங்களா ராமையாதாசன், அவர் நிக் நின்ன இடத்துல அடிப்பார், நூறு பேர் வந்தால் கூட அடிப்பார். அப்படி அந்த சிலம்பத்தில் நீங்கள் அருவாளில் எதை வந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு கலையை தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திரைப்படத்தை அவரே தயாரித்து அவரே இயக்கியிருக்காரு.